நமச்சிவாய வாழ்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்கள் அத்திக்காடு Subramani. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்களா, இப்போ நிறைய ஜாதக கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சனி சந்திரன் ஒரே கட்டத்தில் இருக்கும். அதே மாதிரி சனி சந்திரன் பார்வை, இந்த மாதிரி நிறைய ஜாதகங்கள் இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா புனர்ப்பு தோஷம் அப்படின்னு பேர். புனர்ப்பு தோஷம் அப்படின்னா சந்தோஷங்களை அனுபவிக்க முடியாமல் போவது. அதாவது சந்தோஷங்களை அனுபவிக்க முடியாமல் போவது, அதுதான் இந்த புனர்ப்பு தோஷம் அப்படின்னு பேர். அப்போ இந்த தோஷம் நீங்கிறதுக்கு எந்த கோயிலுக்கு போகணும், ஏதாவது எந்த வழிபாட்டு பண்ணணும்? அதாவது எப்பொழுதுமே பக்திக்கு மிஞ்சிய பரிகாரம் இல்லை. அது ஃபஸ்ட்டு முதல் நிலையில் தெரிஞ்சுக்கிங்க. கடவுளால் கொடுக்க முடியாத, வேற யாராலையும் கொடுக்க முடியாது. அப்போ இந்த மாதிரி ஜாதக அமைப்புள்ள ஜாதகர் எந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் ஆருத்ரா கபாலீஸ்வரர் கோயில், ஆருத்ரா கபாலீஸ்வரர் கோயில். அந்த கோயிலில் என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோயில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ விசேஷமாக இருக்கும். அதாவது காலையில் ஒரு 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா எல்லா சாமிக்கு முன்னாடியும் தீபங்கள் எரியும். அவ்வளோ சுத்தமாக வச்சுருப்பாங்க. நானும் நிறையா கோயிலுக்கு போயிருக்கேன். ஆனால் அந்த கோயிலுடைய சிறப்பு அவ்வளோ, உள்ளே போனாவே அவ்வளோ ஒரு நம்ம சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரியே இருக்கும். அந்தளவுக்கு தனி சிறப்பு பெற்ற கோயில். சரி, விஷயத்துக்கு வருவோம். அதாவது நான் சொன்னது சனி சந்திரன் சேர்க்கை, சனி சந்திரன் பார்வை, புனர்ப்பு தோஷம். அங்கே என்ன, அந்த கோயிலில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர பகவான்கிட்ட நின்று தரிசனம் பண்ணீங்களா சனி பகவானை பார்க்கலாம். அதே மாதிரி சனி பகவான்கிட்ட நின்று தரிசனம் பண்ணால் சந்திர பகவானை பார்க்கலாம். இங்கே எப்படி இருக்கோ இதே அமைப்புடன் அந்த கோயில் இருக்குது. சுவாமி பேர் வந்து ஆருத்ரா கபாலீஸ்வரர். அந்த இடத்துல புனர்ப்பு தோஷம் உள்ள ஜாதகர் அங்கே போய் வேண்டிக்கிட்ட மிகவும் சிறந்த பலன்களை தரும். என்னென்ன தடைகள் இதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருமணமாகி கணவன் மனைவி ஒரு சிலர் ஒற்றுமை இல்லாமல் இருப்பாங்க, அல்லது திருமணம் ஆகிறதுக்கே லேட்டாக இருக்கும், அல்லது தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து போட்டி பொறாமையில் அது தொழில் முடக்கம், தொழில் நின்னே போகிறது, இதெல்லாம் இருக்கும். அதாவது இது எந்த பாவத்தில், அதாவது எந்த கட்டத்தில் அமர்ந்திருக்கிறதோ அதை பொறுத்து அதற்குண்டான புணர்ப்பு தோஷத்தை அது ஏற்படுத்தும். இப்போ 7ல அந்த மாதிரி இருந்தால் திருமண தடையாயிரும், 5ல இருந்தால் குழந்தைங்க லேட்டாகும். இந்த மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்கும் உண்டான வேலையை இந்த புணர்ப்பு தோஷம் ஏற்படுத்தும். இந்த புணர்ப்பு தோஷத்தை நீங்குவதற்காக அதுக்குண்டான பரிகார ஸ்தலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு ஆருத்ரா கபாலீஸ்வரர் கோயில். அந்த கோயிலுக்கு போனீங்களா இந்த தோஷம் நீங்கும். அதுவும் போகக்கூடிய நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சனி ஓரை. போகக்கூடிய நேரம் தான் ரொம்ப முக்கியமானது. சனிக்கிழமை சனி ஓரை, அதாவது காலையில் 6 to 7 சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் போனீங்களா அந்த தெய்வங்கள் எல்லாம் நீங்கள் கும்பிட்டு அதே மாதிரி சனி பகவான் சந்திர பகவான் சென்ட்ரல் நின்னீங்களா பின்னால் திரும்பினா நடராஜர் பார்க்கலாம், முன்னால் வந்து முருகர் இருப்பார். இந்த மாதிரி அமைப்புள்ள கோயில் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இது ஒன்று தான் இருக்குது. புனர்ப்பு தோஷம் நீங்கக்கூடிய கோயில். அதனால் இந்த கோயிலுக்கு நீங்கள் போய் இந்த தோஷத்தை போக்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டாவது, எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த பூஜை நிறைவேற்றினாலும் ஒரு அன்னதானம் பண்ணாதான் அந்த பூஜையினுடைய நிறைவு. இதை ஃபஸ்ட்டு ரொம்ப கவனமாக ஆழ்ந்து கவனிச்சிங்க. ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அன்னதானம் பண்ணணும். அதாவது தர்மம் செய்வது வேறு, அன்னதானம் பண்ணுவது வேறு. இப்போ அன்னதானம் அப்படின்னா எல்லா கோயிலுமே அந்த யாசகர்கள் இருக்கிறாங்க. அங்கே நம்ம அன்னதானம் வாங்கி கொடுத்தா அவங்க சாப்பிட்றதுல அப்படியே ரோலிங் மாதிரி போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி தராமல், நான் தர வேண்டாம்னு சொல்ல, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அங்கே கொடுக்கலாம். இருந்தாலும் எதிர்பாராமல் செய்யக்கூடிய தர்மம் அப்படின்னு போயிருக்கும். அதாவது நம்ம கோயிலுக்கு போகிறோம் அல்லது பூஜை முடிச்சுட்டு வரோம்னா நம்ம போகிற வழியில் இப்போ இடையில பார்க்கக்குள்ள யாராவது யாசகர்கள் இருந்தாக்க சாப்பாடு, ஒரு வாட்டர் can, தண்ணி கேன், அதே மாதிரி பணம் ஒரு 10 ரூபா, இது மூணும் கொடுக்கக்குள்ள தான் அந்த பூஜையினுடைய நாம் கோயிலுக்கு போயிட்டு வருவதனுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். இது வந்து எதிர்பாராமல் செய்யக்கூடிய தர்மம். இது கோயிலுக்கு போயிட்டு வந்தால் தான் கொடுக்கணும்னு இல்லை, எப்போ வேணாலும் அந்த தர்மம் செய்யலாம். தர்மத்துக்கு தாழ்வில்லை என்று இந்த எபிசோடை நான் முடித்துக் கொள்கிறேன். நமச்சிவாய வாழ்க.